வணக்கம். நீங்கள் எவ்வளவு வயசானீர்கள்? 5. நீங்கள் இங்கே வர விரும்புகிறீர்களா?
இங்கே நிற்கவும்.
உலகில் உங்களுக்கு பிடித்த மனிதர் யார்? எங்க அம்மா. உங்கள் அம்மா. ஆஹா, நீங்கள் இப்போது நல்லா இருக்கிறீர்கள் இல்லையா? உங்கள் அம்மாவுக்கு வேக குற்றம் உள்ளது. அது உங்களுக்கு தெரியுமா? அவள் குற்றவாளியா அல்லது குற்றம் இல்லையா?
குற்றமில்லா.
அவள் குற்றம் இல்லையா? ஆஹா, சரி. அவர் நல்ல நீதிபதி. ஆம். உங்களுக்கு எந்த அண்ணன் அல்லது அக்கா இருக்கிறார்களா?
என் வயிற்றில் மட்டும் என் அக்கா.
ஆஹா, அவளின் வயிற்றில். இது ஒரு புத்திசாலி பையன். ஆம், நன்றி. உங்கள் அம்மா இன்னும் எந்த குழந்தை பரிசுகள் பெற்றுள்ளாரா?
இல்ல. இல்லையா?
இன்னைக்கு அவளுக்கு ஒரு குழந்தை பரிசு தர விரும்புகிறீர்களா? அவளுக்கு தரக்கூடிய ஒரே குழந்தை பரிசு அந்த வழக்கை நிறுத்துவது. நீங்கள் அந்த வழக்கை நிறுத்த விரும்புகிறீர்களா? ஆம், மிகவும் நன்றி. நாங்கள் உங்களுக்கு ஒரு முன்கூட்டிய குழந்தை பரிசு தரப்போகிறோம். சரியா? நன்றி. ஏனெனில் உங்கள் வழக்குரைஞர் இங்கே இருக்கிறார். அவர் உடனே நீங்கள் குற்றமில்லை என்று சொல்கிறார். அதிர்ஷ்டம்.